Welcome students. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான எதிர்பார்க்கை வினாக்கள். அதாவது வந்து எக்ஸாம் வந்து அடுத்த மாதம் ஸ்டார்ட் ஆகுது. அதால் வந்து நான் சொய்ஸ் போடுறேன். இந்த சொய்ஸை வந்து முக்கியமாக பாருங்கோ. அதை விட வேறு சேர்மாராக்கள் தந்திருந்தால் அதையும் கொஞ்சம் பாருங்கோ. அதில் வந்து இலங்கை வரலாறு நாங்கள் எடுத்துக்கொண்டால் வந்து முதலாக வந்து புவியியல் பின்னணி. புவியியல் பின்னணியை நாங்கள் நோக்குகின்ற போது இரண்டையும் பாருங்க. என்னது உள்நா என்ன உள்ளக பகுதி அம்சம், வெளியக பகுதி அம்சம், இந்த இரண்டையும் பார்த்து கொண்டு போங்கோ. அடுத்த வந்து ராசரட்டையின் வீழ்ச்சி. ராசரட்டையின் வீழ்ச்சி அதாவது வந்து அனுராதபுரம் பொலனறுவை முனைந்த பகுதியான ராசரட்டையின் வீழ்ச்சி. அடுத்து வந்து போர்த்துகேயர் ஒல்லாந்தர். இதில் வந்து போர்த்துகேயருடைய நிர்வாகம், சமயம், பொருளாதாரம் பா வரும் நினைக்கிறேன். அதே போன்று ஒல்லாந்தருடைய நிர்வாகம், சமயம், பொருளாதாரம் போன்ற விடயங்களையும் பாருங்க. அடுத்த நீர்ப்பாசனம், நீர்ப்பாசன தொழில்நுட்பத்தையும் பாருங்க. அடுத்து வந்து துட்டகைமுனு, துட்டகைமுனு மன்னனுடைய சமயப்பணி முக்கியமாக பாருங்க. அதை விட துட்டகைமுனு மன்னனை பாருங்க கூடுதலாக. அடுத்த காவன் தீசன், மற்ற ராசரட்டையின் வீழ்ச்சி, முதலாம் ரெண்டாம் ஆறாம் பராக்கிரமபாகு, நிசங்கமல்லன், அடுத்த ஆரிய சக்கரவர்த்திகள், அடுத்த ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு புரட்சி, வட்டகாமினி, மற்றது மகாசேனன், சோல்பெரி யாப்பு, அடுத்த வந்து ரெண்டாம் குடியரசு யாப்பு, மற்ற வந்து சமய மறுமலர்ச்சி. இவ்வளவும் வந்து இலங்கை வரலாறுக்குரியது. என்ன புவியியல் பின்னணி, ராசரட்டை வீழ்ச்சி, போர்த்துகேயர் ஒல்லாந்தர், மற்றது நீர்ப்பாசனம், துட்டகைமுனு, காவன் தீசன், ராசரட்டை வீழ்ச்சி, அது ரெண்டு எழுதி வச்சுக்கன். அடுத்த வந்து முதலாம் ரெண்டாம் ஆறாம் பராக்கிரமபாகு, நிசங்கமல்லன், அடுத்து வந்து ஆரிய சக்கரவர்த்தி, ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு புரட்சி, மற்றது வட்டகாமினி, மகாசேனன், சோல்பெரி யாப்பு, மற்ற ரெண்டாம் குடியரசு யாப்பும், சமய மறுமலர்ச்சி. அடுத்து ஐரோப்பிய வரலாறு நாங்கள் எடுத்துக்கொண்டா வந்து மறுமலர்ச்சி, மானிய முறை, மத சீர்திருத்தம், பிரான்சிய புரட்சி, அமெரிக்க புரட்சி, கிரேக்க நாகரிகம், வியன்னா மாநாடு, ஜேர்மனி ஐக்கியம். என்னென்னா மறுமலர்ச்சி, மானிய முறை, மத சீர்திருத்தம், பிரான்சிய புரட்சி, அமெரிக்க புரட்சி, கிரேக்க நாகரிகம், வியன்னா மாநாடு, மற்றது ஜேர்மன் ஐக்கியம். இவ்வளவு தான் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குரிய எதிர்பார்க்கை வினாக்களில் நான் சாய்ஸ் பண்ணி வச்சுக்கிறது. நான் வேறு சேர்மார்ட்டையும் கேட்டுத்தான் எடுத்து சாய்ஸ் பண்ணி வச்சுக்கேன். எதுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச சேர்மார் யாராவது வச்சிருந்தாலும், இதுக்கு எக்ஸ்ட்ராவாக நிறைய சாய்ஸ் வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்து படியுங்க. அதுக்காண்டி சாய்ஸ் தான் வருமாண்டி இல்லை, மற்றதையும் பாருங்கள். இதை மெயின் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாம் மற்றது வந்து மூன்று எக்ஸாம் நடக்கிற காலப்பகுதியில் வந்து செகண்ட் பார்ட் படித்தாலும் செகண்ட் பார்ட் வந்து மண்டேக்கு ஏறாது அவ்வளோவா. புதுசாக ஏதாவது செகண்ட் பார்ட் படிக்கிறதுனாலும் படிக்காதீங்கோ. அது வேணால் படியுங்க, ஆனால் ஏறுறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஃபஸ்ட் பார்ட் வினா கொஞ்சம் கூட பாருங்கோ. ஏன்டா ஃபஸ்ட் பார்ட்டில் இருந்தால் ஈஸியாக மார்க்ஸ் எடுத்து தள்ளுறது என்னது ஃபஸ்ட் பார்ட் தான். மற்றது வந்து மூன்று எக்ஸாம் நடக்கும். மூன்று எக்ஸாம் தான் எனக்கு மெயின் மூன்று பாடங்கள் மெயினாக நடக்கிறது அந்த மூன்று எக்ஸாம். அதில் வந்து ஒரு பாடம் வந்து எதாவது கஷ்டமாக வந்தாலோ அதால் வந்து அந்த ஒரு பாடத்தை என்ன அது இப்போ மார்க்ஸ் குறைய வர போன்ற பயத்திலேயே மற்ற ரெண்டு பாடத்தையும் செய்யாமல் விடாங்கோ. ஏனெண்டா முதலா பாடத்தில் குறைஞ்ச மார்க்ஸை வந்து மிச்ச ரெண்டு பாடத்துலேயும் எப்படியாவது கூட எடுத்தால் பேலன்ஸ் பண்ணி எங்களுடைய சட் ஸ்கோர் வந்து வரும். எல்லோரும் பாய்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு எங்களோட யூனிவர்சிட்டியில் வந்து பாய்ஸுன்ற தொகை வந்து குறைஞ்சிட்டுது. நூற்றி அறுபது பேர் தான் பாய்ஸ். அதுவும் வந்து சிங்களம் மற்றும் தமிழாக்கள் சேர்த்து தான் நூற்றி ஐம்பது. ஆனால் கேர்ள்ஸுன்ற தொகையை பார்த்தா ஆயிரத்தி அறநூறு பேர் வரும். சிங்களம் முஸ்லீம் ஆக்கள்லாம் சேர்த்து ஆயிரத்தி அறநூறு பேர் வரும். அதான் சொல்கிறேன், பாய்ஸ் கொஞ்சம் கூட படியுங்கோ, கடைசி காலம் விட்டுறாங்க.